தங்க மயில் வைத்து அதுக்கு மேலே மந்திரங்கள் வித்தியாசம். பிரசன்னா குருக்கள் அவர்களுடைய மயிலுடைய இறக்கை மாலை போல தங்கத்திலே ஜொலிக்கிறது.
தங்கமயில்.
நல்லூர் கந்தசுவாமி கோவில் இன்றைய நாள் திருவிழா, பத்தொன்பதாம் நாள் திருவிழா. முதல்ல நீங்கள் இந்த திருவிழா எப்படி இருக்குன்றது பார்க்குறதுக்கு முதல் இன்றைய நாள் சூரியோற்சவம் நான் போட்டிருக்கிறேன். இதுக்கு முதல் காணொளி, அதை மறக்காமல் பாருங்கள். அப்படி இருக்கும் அந்த சூரியோற்சவம், அப்படி எடுத்திருக்கிற காணொளி நீங்கள் வந்தது போல இருக்கும், வந்து பார்க்குறது போல இருக்கும். இன்றைய நாள் திருவிழா எப்படி செய்கிறார்கள், எப்படி சுவாமி வெளிவீதி உலா வரப்போகின்றார், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இன்றைய தினம் வித்தியாசமாக இடம்பெறுதுன்றது பார்க்க போகின்றோம். VITHU DOT YouTube channel முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் பாருங்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் வந்துக்கிறாங்க. அவங்க வந்து இஸ்லாமியர்கள். இன்றைய நாளும் சுற்றுலா பயணிகள் அதிகளவாக வந்திருக்கிறாங்க. இன்றைய பத்தொன்பதாம் நாள் சுவாமியை எப்படி வெளி வீதி உலா கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி பாருங்கோ. அலங்காரா நல்லூரா, அலங்காரா நல்லூரா. மூன்றாவது சுவாமி இப்பொழுது கொண்டு வருகின்றார்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸை வந்து சந்திச்சிருக்கிறேன். இவர் வந்து நல்லூர் நல்லூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒருவர். இவர் வந்து ஆலயத்துக்கு தினமும் வந்து வணங்குவார். ஆனால் இவர் வந்து வேத மதம் இருந்தாலும் சைவ சமயத்தில் அது முருகனில் ஒரு ஈர்ப்பு.
எல்லாம் கடவுள் உண்டு, எல்லாத்துலையும் நம்பிக்கை கூட.
எத்தனை வருஷமா நீங்கள் நல்லூர் கோயிலுக்கு வாரீங்க?
ஐயோ, நான் சின்னலேருந்து தொடர்ந்து வாரோம். இல்லை தான் இருக்கிறோம் நாங்கள்.
சுவாமி வாகனத்தை பாருங்கள். மூன்று தங்க மயிலே இன்றைய தினம் சுவாமி வெளிவீதி உலா வந்திருக்கின்றார். மூன்று தங்க மயில் வாகனத்திலே சுவாமி முன்வாசல் கோபுரமூடாக இப்பொழுது பச்சை வர்ண குடையிலே பச்சை மற்றும் வெள்ளை மாலையோடு பாரம்பரிய தங்க நகைகளோடு எழுந்தருளி இருக்கின்றார். பாருங்கோ. நேற்று போல இன்றைய நாளும் அந்த சிறிய வாகனத்தை வந்து இழுத்து கொண்டு செல்கிறாங்க. சேவல் பொறிக்கப்பட்ட அந்த வாகனம் நான் நினைக்கிறேன் இதுதான் வந்து ஒலி எழுப்புகிற அந்த பாக்ஸ் நினைக்கிறேன். இப்படி இன்றைய நாள் மந்திரங்கள் வித்தியாசமாக இருக்கின்றது. ஆலயத்தில் இருக்கின்ற அனைத்து குருக்கள் எல்லோருமே வந்திருக்கிற மாதிரி தோன்றுகின்றது. பாருங்க, எல்லோரும் பச்சை வர்ண வேஷ்டியிலே முன்னாலே இருக்கின்றார்கள். மந்திரங்களும் வித்தியாசமாக ஒலிக்கப்படுகிறது.
இரண்டு அன்னப்பட்சி மயில் வாகனத்தில் தங்க அன்னப்பட்சி, இரண்டும் தங்க அன்னப்பட்சி தங்க மயில் வாகனத்தில் இன்றைய நாள் சுவாமி எப்படி எழுந்தருள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாருங்கள். பாருங்கள், ஆலய குருக்கள் எல்லோரும் மந்திரங்களை சொல்லுகின்றார்கள். இன்னொரு குருக்களை பாருங்க, முன்னாலே வந்து பூசணிக்காய் வைத்து அதுக்கு மேலே தீ பந்தம், அதாவது கற்பூரம் ஏற்றப்பட்டிருக்கிறது. அவர் முன்னாலே வருகின்றார். பக்கத்திலே சாம்பிராணி தீவட்டி. இன்றைய தினம் தங்க மயில் வாகனம், இரண்டு தங்க அன்னப்பட்சியும் எப்படி இருக்கிறது என்று சொல்லி பார்க்கலாம். மலர்கொடியை பாருங்க, அப்படியே கீழே வந்து தங்கத்தால் செய்யப்பட்ட மலர்கொடி, அப்படியே தங்க இறக்கை, அப்படியே முகத்தோற்ற அமைப்பு, அப்படியே வால், அப்படியே மயில் தோகையை வந்து இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுவாமி வாகனத்தினுடைய பின்தோற்ற அமைப்பு பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த படிக்கு பாருங்க, கொடி அலங்காரம் போடப்பட்டிருக்கிறது. அப்படியே நாகம், அப்படியே தங்க தகட்டிலே தங்கத்திலே ஜொலிக்கின்றார். இன்றைக்கு சுவாமி வாகனம் மூன்றும் ஜொலிக்கிறது. கந்தர் அனுபூதியோடு இன்றைய நாள் சுவாமி வாகனங்களையும் நாங்கள் சுவாமியினுடைய அலங்காரங்கள், சுவாமி எப்படி கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்க போகின்றோம்.
மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யார் என்னே விதியின் பயனின்றிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே மின்னே நிகர் மின்மினி பூச்சியை போன்றும் மின்னலை போன்றும் திடீரென தோன்றி மறையும் நீர்க்குமிழி போன்ற இந்த வாழ்வை விரும்பிய யார் மின்னலை போன்று தோன்றி மறையக்கூடிய திடீரென தோன்றி மறையக்கூடிய இந்த மாய வாழ்வை விரும்பிய யார் என்ன விதி இதுதான் விதி என்பதோ ஆனாலும் பயனாக இங்கு இதுவோ நான் இங்கு நிற்பதுதான் விதியின் பயனோ மயிலேறியவானவனே, விதிவழியதே விதியால் இந்த பாழ் பூமியில் பிறந்தாலும் உன் திருமுன் நிற்பதுதான் நீ எழுதிய விதியோ பொன்னே மணியே, பொன் போன்றவனே பொன்னால் உருவானவனே மணியே மணியே பொருளே எல்லாவற்றின் பொருளாகவும் விளங்குபவனே, வேதத்தின் சாரமே வேத வேதாந்தியே ஆகம சம்பூர்ணனே இதிகாச புராணனே எல்லா பொருளும் நீயே மணியே மன்னவனே ராஜாதி ராஜனே மயிலேறிய மயிலேறிய வானவனே வானவனே வானவர்க்கும் மேலானவனே இந்திர மயூரம் மந்திர மயூரம் சுந்தர மயூரம் என்று சொல்லப்படுகின்ற மயில்களிலே குலாவுகின்ற மன்னவனே மன்னவனே விண்ணே நிகர் வாழ்வை விரும்பியா என்னே விதியின் பயனிங்கிறவோ பொன்னே மணியே பொருளே பொருளும் நீதான் அருளும் நீதான் மணியும் நீதான் பொன்னும் நீதான் மண்ணே மயிலேறிய வானவனே.
இன்றைய சாத்துப்படி அலங்காரங்களை நாங்கள் பார்க்கலாம். பச்சை வர்ண குடை, மூன்று குடை, அப்படியே தங்கமயில், பாரம்பரிய நகைகள், அப்படியே அந்த மயில் தோகைக்கு வந்து மயிலினுடைய தோகையை வந்து அப்படியே கொடுத்துருக்குறாங்க. உண்மையான மயில் தோகை, அந்த மயிலுடைய இறக்கையை வந்து கொடுத்துருக்குறாங்க. வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமிகளுக்கு பாருங்க, மலர் மாலைகளோட தோகை, மயிலினுடைய இறக்கை வந்து மாலை போல கொடுத்துருக்கிறார்கள் பாருங்க. இப்பொழுது சுவாமியை மேற்கு வாசல் நோக்கி கொண்டு செல்கின்றார்கள். மஞ்சள் நிற மின்னொளியிலே தங்க மயிலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மற்றும் இரண்டு தங்க அன்னப்பட்சியையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்க எப்படி ஒளிருதுன்னு பாருங்க.
இன்றைய நாள் பக்தர்களை பாருங்க, பிரசாதம் எல்லாம் இதிலே கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். சுவாமி இப்பொழுது வடக்கு வாசல் கோபுரத்துக்கு அருகிலே வந்து விட்டார். பாருங்கோ, தெற்கு வாசல் கோபுரம் வரைக்கும் அந்த மந்திரங்கள் ஒலித்தார்கள். அதுக்கு பிறகு கந்தர் அனுபூதி பாடப்பட்டது. அதற்கு பிறகு மேளதாள வாத்தியங்கள் இசைக்கப்படுகிறது. இவ்வளவு பக்தர்கள் இந்த மூன்று தங்க வாகனத்தையும் சுற்றி பக்தியோட முருகப்பெருமான் மற்றும் வள்ளி தெய்வானியை வணங்கி கொண்டு வருகின்றார்கள் என்று சொல்லி பாருங்கோ. வடக்கு நோக்கி இப்பொழுது சுவாமி திரும்பிக் கொண்டிருக்கின்றார். இந்த வடக்கு வாசல் கோபுரத்தை தாண்டுகின்ற பொழுது உள்ளே இருக்கிற ஆலய மணிகள் எல்லாம் அப்படியே ஒலிக்க விடுகின்றார்கள். வடக்கு வாசல் கோபுரம் அப்படியே சுவாமியை எப்படி கொண்டு வருகிறார் என்று சொல்லி பாருங்கோ. வணக்கம் அம்மா, நீங்கள் எந்த இடம்?
நாங்கள் சொந்த இடம் வேலை நம்ம சிப்பன முருகம்பலடி.
ஆ,
இப்போ நல்லூர் அடி.
நல்லூர் அடி.
நல்லூர் சின்ன வந்துட்டேன். ஒரு
இன்றைய நாள் திருவிழா எப்படி இருக்குது?
முருகன் எல்லாருக்கும் நல்ல ஒரு அருளை கொடுத்து கொண்டு வர்றாரு. எல்லா மக்களும் நல்ல ஒரு வழிபட்டு கொண்டு இருக்கணும்.
ம்
நல்ல ஒரு இதாக இருக்குது முருகன் வழிபாடு எல்லாருக்கும்.
ஆ,
அவர் எல்லாரும் வழிபட்டு நல்ல ஒரு துன்பம் இல்லாமல் யாரும் இருக்கணுமெண்டு முருகனை கேட்குறோம்.
இது யார் மகளா? உங்களோட பேர் என்ன?
யாதவி.
ஜாதவி.
ம்.
ஜாதவி, எப்படி இருக்கு திருவிழா?
நல்ல சூப்பராக இருக்கு.
ஆ, நீங்கள் மேற்கு வாசல்ல என்ன நிறகுடம் பிள்ளையார் கோயிலில் வைக்கிறீங்களா?
ம். பிள்ளையார் கோயிலில் கும்பம் வைக்கிறோம் நாங்கள். ம்.
ஆமாம். அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நீண்ட நாள் இந்த காணொலியில் தேடிக்கிறாங்களாம், வரையில என்ன இன்றைக்கும் நான் அதில் எடுத்துருக்கிறேன்னு வந்திருக்கோண்டு பார்ப்போம்.
ஓ வழி
ஓகே.
அவங்க தங்கச்சியின் பேர் என்ன?
கேசகி.
கேசகி. வணக்கம். என்னுடைய காணொலி பார்க்குறீங்களா?
ஓ,
எப்படி இருக்கு காணொலி எல்லாம்?
ரொம்ப சூப்பராக இருக்கு.
அப்படியா?
ம்.
எப்படி இருக்குன்ற நாள் திருவிழா?
தங்க மயில் வந்தால ரொம்ப வடிவாக இருக்கு.
அழகாக இருக்கு.
ஓ.
ஓகே. அவங்க யார்? அப்பாவா? வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கள், நீங்கள் வந்து இன்றைய நாள் திருவிழா பார்த்துருப்பீங்க, என்ன அனுபவம் வந்துச்சு?
நான் ஒவ்வொரு நாங்கள் ஒவ்வொரு திருவிழாவுக்கும் பாடுறாங்க.
ஓகே.
இப்போ பின்னுக்கு தான் இருக்கிறோம், கோயிலுக்கு பின்னால்.
ம்,
நல்ல சிறப்பாகவும் நல்ல இதாகவும் இருந்து கொண்டு இருந்தது. அந்த இருபத்தஞ்சி நாளும் எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த இடத்துல அந்த மணலில் இருந்து நாங்கள் இதில் செய்ய கொள்ள கொள்ள எங்களுக்கு என்ன ஒரு இதை விட சந்தோஷம் எதுவுமே இல்லை.
பெரிய ஒரு சந்தோஷம் என்ன?
பிறந்த நாள் இந்த மணலில் தான் இருந்து இருக்கிறான்.
இந்த மண்ணுக்குள்ளான் குழந்தையாக இருந்த காலத்துலேருந்து இந்த மணலில் வந்து ஒவ்வொரு இருபத்தஞ்சி ரூபாய் இருந்து திருவிழாவுக்கும் இதுக்குள்ள வந்து இருத்துவோம்.
ரெண்டு
அதான் அந்த நல்லூரை சுற்றி இருக்கிறதே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தானே. என்ன ஒரு திருவிழா அது வாங்கினா பாடல்கள் இருக்கும், திருவிழா நடக்கும், ஒரு ஒரு
நல்லூர் ஓ நல்ல நிகழ்ச்சிகள் போய் கொண்டிருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு டான்ஸுகள், ஓ டான்ஸுகள் நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு இடத்துலையும் நடந்து கொண்டிருக்கும்.
இப்போ ஒரு கலை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு.
அதில் போய் பார்க்கலாம். அதில் இதாக சந்தோஷமாக இருக்கிறோம் இந்த இடத்துல.
நன்றி உங்களை எல்லாரையும் சந்தித்தது. இப்போ என்னென்னு சொன்னால், என்னுடைய தொழில்நுட்ப கோளாறு காரணம் காரணமாக எனக்கு லண்டன்ல இருந்து வந்து நேர்காணல் ஒன்று தந்திருந்தாங்க. அவங்களோட மிஸ் ஆகிட்டுது. அவங்கள திருப்ப நல்ல காலம் இந்த இடத்துல இருந்தபடியாக திருப்பி எடுத்திருக்கிறேன். அவங்களை போயிட்டு ரெண்டாம் தரமாக எடுத்திருக்கிறேன். உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். இன்றைய தினம் திருவிழா எப்படி இருந்தேன்னு கீழே கருத்துக்களை தெரிவிங்க. எல்லோருடைய கருத்துக்களையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்று மதிப்புக்குரிய திரு பிரசன்னா குருக்கள் அவர்களுடைய பிறந்ததான். எனவே உங்கள் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் எல்லாருடைய மக்களுடைய சார்பாகவும் பிரசன்னா குருக்களுக்கு இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, லண்டன்ல இருந்து வந்திருந்தாங்க. அவர்களும் வந்து நிறைய விஷயம் சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. பிரசன்னா குருக்களை பற்றி பல விஷயங்கள் வந்து அவருக்கு தெரியுமாம். ஸோ அவரை நாளைக்கு சந்திக்கிறதாக இருக்கிறேன். நிறைய விஷயம் அவர் சொல்ல இருக்கிறாரு. அவர் இன்றைய தினம் கதைச்சது வந்து இந்த ஒலி வாங்கி வந்து ஒரு சின்ன பிரச்சனையால் அது எடுபடையில்லை. எனவே தயவுசெய்து அவையும் இந்த காணொலி பார்ப்பீங்க. தயவுசெய்து உங்கள் அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் தந்திருந்தீங்க, போட இல்லாமல் போயிட்டுது, மன்னிக்கோணும். நாளைக்கு உங்களை திருப்பி சந்திச்சுட்டு போடுறேன். இந்த அந்த அதையும் அப்படியே சேர்க்கிறேன். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்களை மனவித்து டாட்.